கோவை பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மற்றும் ராக் அமைப்பினர் இணைந்து குப்பையில்லா கோவை எனும் தலைப்பில் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. இளம் தலைமுறை மாணவர்கள் கழிவு மேலாண்மை குறித்து தெரிந்து கொள்ளும் வகையில் கோவை பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரி மற்றும் ராக் அமைப்பினர் இணைந்து எனது குப்பை எனது பொறுப்பு, எனது குப்பை மேலாண்மை எனும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஹாரதி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், கோவை மாநகரை குப்பையில்லா மாநகரமாக மாற்றுவதில் நாம் ஒவ்வொருவரின் பங்கும் இன்றியமையாதது என்றும், நாம் இணைந்து செயல்படுவதன் மூலம் நமக்கிடையே ஒரு சமூக உணர்வும் நல்லிணக்கமும் ஏற்படும் என்று பேசினார். நிகழ்ச்சியில் ராக் ஐடிசி வாவ் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் பந்தாரி கலந்து கொண்டு மாணவிகளிடையே குப்பைகளை தரம் பிரிப்பதால் உள்ள பயன்கள், திட திரவ வள மேலாண்மை குறித்து பேசினார். எனது குப்பை எனது பொறுப்பு என்ற தலைப்பில் பேசிய அவர், நாம் ஒவ்வொருவரும் எவ்வாறு குப்பையில்லா மாநகரத்தை உருவாக்குவதில் பங்கேற்கலாம் என்றும், கழிவு மேலாண்மை குறித்த தகவல்களையும் பிளாஸ்டிக் குப்பைகளினால் ஏற்படும் பாதிப்பு குறித்தும் இளம் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதன் தொடர்ச்சியாக பங்கேற்ற மாணவர்களுக்கு எவ்வாறு வீட்டிலேயே காய்கறி கழிவுகளை கொண்டு உரம் தயாரிப்பது, மேலும் குப்பைகளை கொண்டு பொருட்கள் தயாரித்து குப்பைகளை மறுசுழற்சி செய்யலாம் என்பது குறித்தும் நடைமுறை பயிற்சி அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கழிவுகளை உபயோகமுள்ள பொருட்களாக மாற்றுவது குறித்த கண்காட்சி நடைபெற்றது. வீட்டுக்கு கழிவுகளை குறைப்பது மற்றும் நிலையான வாழ்வியலுக்கான வழிமுறைகள் குறித்து பல்வேறு மாதிரிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு சங்கமும் RAACயும் இணைந்து நடத்திய நிகழ்வில் சுமார் 5000 பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
ஹலோ எவ்ரிஒன், நான் வந்து ஹர்னி ஜி, ஃபர்ஸ்ட் செகண்ட் காக்னேட்டிவ்ல இருந்து வரேன். இப்போ வந்து நாங்கள் என்ன கண்டக்ட் பண்ணுறோன்னா, எப்படி வந்து ரீசைக்கிள் பண்ணுற, அதாவது ஒரு கார்பேஜை வந்து எப்படி ரீசைக்கிள் பண்ணுறது, அதாவது ஒரு இப்போ நம்ம கார்பேஜ் எல்லாமே ஒரு பப்ளிக் பிளேஸில் போடுறப்போ வந்து நமக்கு மாடு சாப்பிடோ செய்யும் அப்படின்ற இருக்கிறதுனால எதெல்லாம் ரீசைக்கிளபிள் எது நான் ரீசைக்கிளபிள்னு சொல்லிட்டு பிரித்து கொடுக்குறோம். இது இப்போ வந்து வெட் வேஸ்ட் எல்லாமே வந்து ரீசைக்கிள் பண்ணி அதை வந்து மாடுக்கு கொடுத்துக்கலாம். ஈவன் வந்து ஆரஞ்சோட அந்த தோல் இது ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம டாய்லெட் கிளீனர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கேன்ஸு அந்த மாதிரி இருக்கிறது வந்துட்டு நம்ம ரீசைக்கிள் பண்ணி திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரீஜென்ரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து பிஸ்கட் பேப்பர்ஸ், சாக்லேட் ரேப்பர்ஸ் இது எல்லாமே வந்துட்டு ரீசைக்கிள் பண்ண முடியாது. அதனால இது என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் தனியாக கலெக்ட் பண்ணிட்டு இதை வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு சென்ட் பண்ணி அதை வந்து பவுடர் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து இப்போ நாங்கள் லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நாங்கள் எக்ஸ்போலேயே வச்சிருக்கோம்.
இது என்ன ஃப்ரூட்டு?
Very good.